இன்றைய முக்கிய நிகழ்வுகள். உசுடு பாகூர் ஏரிகளை நேரில் ஆய்வு செய்த கவர்னர். புதுச்சேரி நீர் ஆதாரத்தை பெருக்க நடவடிக்கை. மழைநீரில் அடித்து செல்லப்பட்டவரின் நிலை என்ன? இரண்டு நாட்களாக தேடும் பணி தீவிரம். புதுச்சேரி நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டி. புதுச்சேரி தமிழகத்தை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க முதலமைச்சர் ரங்கசாமி டெல்லிக்கு செல்லாததன் காரணமாக மாநிலத்தின் வளர்ச்சி குறைந்துள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரி மின்துறை தனியார் மயமாக்க மாட்டோம் என சட்டமன்றத்தில் கூறிவிட்டு நீதிமன்றத்தில் டெண்டர் விட கால அவகாசம் கேட்டுக்கொண்டதன் காரணமாக அதானிக்கு பேரம் பேசி விற்க பார்ப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மத்தியில் ஆளும் நரேந்திர மோடி அரசு வக்பு வாரிய திருத்த மசோதாவை தாக்கல் செய்துள்ளது. அதனை நிறைவேற்ற முயற்சித்த நிலையில் இந்தியா கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த சட்ட வரையறை பாராளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. எல்லா மதத்தினருக்கும் தங்கள் கொள்கை கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்த உரிமை உண்டு. ஒரு மதத்தின் செயல்பாடுகளில் மற்ற மதத்தினர் தலையிடக்கூடாது. இவ்விவகாரத்தில் மோடி அரசு திட்டமிட்டு பழிவாங்கும் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இந்த சட்டத்தை அமல்படுத்த இந்திய கூட்டணி ஒருபோதும் அனும அனுமதிக்காது என தெரிவித்தார். மேலும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற இந்தியா கூட்டணி எம்பிக்கள் குரல் கொடுக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி கூறியுள்ளார். இதிலிருந்து மத்தியில் உள்ள தேசிய கூட்டணி பாஜக அரசு மாநில அந்தஸ்து கொடுக்க முடியாது என தெளிவாக சொல்லிவிட்டதாக தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறதான் பாஜகவுடன் கூட்டணி என மக்கள் மத்தியில் ரங்கசாமி கூறினார். அது தற்போது என்ன ஆனது? முதலமைச்சர் ரங்கசாமி இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி. புதுச்சேரி மாநில கூட்டணி தலைவராக ரங்கசாமி உள்ளார். ஆனால் பிரதமராக நரேந்திர மோடி மூன்றாவது முறை பதவியேற்ற நிகழ்வை ரங்கசாமி புறக்கணித்தார். மாநில வளர்ச்சிக்காக நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்திலும் பங்கேற்காமல் ரங்கசாமி புறக்கணித்தார். பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க முதலமைச்சர் ரங்கசாமி டெல்லி செல்ல பயப்படுகிறார். அவர் டெல்லிக்கு செல்லாததன் காரணமாக மாநிலத்தின் வளர்ச்சி குறைந்துள்ளது. பட்ஜெட்டிற்கு ரூபாய் முன்னூறு கோடி குறைந்துள்ளது என கூறினார். இந்திய கூட்டணி எம்பிக்கள் மாநில அந்தஸ்துக்கு குரல் கொடுக்க வேண்டும் என கூறியிருப்பதன் மூலம் ரங்கசாமி கட்சி மாறுவதில் வல்லவர், இரட்டை இன்ஜின் ஆட்சி என்று சொன்னார்கள். மாநில வளர்ச்சிக்கான திட்டங்கள் ஒன்று கூட இல்லை. கடந்த பத்து ஆண்டு காலத்தில் மத்திய அரசு புதுச்சேரியை புறக்கணித்துள்ளது. இதற்கு மேல் கூட்டணியில் இருந்தும் அர்த்தமில்லை என்ற நிலைக்கு முதல்வர் ரங்கசாமி வந்துள்ளதாக நாராயணசாமி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி மின்துறை தனியார் மயமாக்க மாட்டோம் என கூறிவிட்டு நீதிமன்றத்தில் டெண்டர் விட கால அவகாசம் கேட்டுக்கொண்டதன் காரணமாக அதானிக்கு பேரம் பேசி விற்க பார்க்கிறார்கள். அதனால் இதனை முழுமையாக இந்திய கூட்டணி எதிர்க்கும் என கூறினார்.
மேலும் பேனர் தடை சட்டம் இருக்கும்போது பல இடங்களில் ரங்கசாமிக்கு பிறந்தநாள் கட்டவுட்டுகள், பேனர்கள் வைத்தனர். இதற்கு வசதியாக மாவட்ட நிர்வாகம் வெளியிட்ட உத்தரவை விலக்கிக் கொண்டுள்ளனர். நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்துவதற்கு பதிலாக மாவட்ட நிர்வாகம் அதிகார துஷ்பிரயோகம் செய்துள்ளனர். தலைமை நீதிபதி இது தொடர்பாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர பதிவாளருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இதன் மூலம் அரசு இயந்திரம் தன் கடமையை செய்யாமல் இருப்பதோடு அதிகாரிகள் ரங்கசாமியின் கைப்பாவையாக செயல்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் அதிகப்படியான மதுக்கடைகள் இருக்கும் சூழலில் சட்டமன்றத்தில் மக்கள் தொகைக்கு ஏற்ப இன்னும் கூடுதலாக மதுபான கடைகள் திறக்கப்படும் என்று ரங்கசாமி அறிவித்திருக்கிறார். இது எதை காட்டுகிறது என்றால் இன்னும் அதிக மதுபான கடைகளில் இருந்து கையூட்டு பெறுவதற்காகத்தான் இந்த ஆட்சியில் எதற்கெடுத்தாலும் ஊழல், எங்கும் ஊழல் நடைபெறுவதாக கூறினார். புதுச்சேரியில் ஊசுடு ஏரியில் இருந்து குடிநீர் எடுப்பது குறித்து அதிகாரிகளுடன் துணைநிலை ஆளுநர் ஆய்வு மேற்கொண்ட பின்பு அனைத்து துறைகளையும் ஆய்வு செய்து வருகிறேன் என செய்தியாளர்களுக்கு பதிலளித்தார். puducherry ஊசுடு ஏரியில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் இன்று பொதுப்பணித்துறை, சுற்றுலாத்துறை மற்றும் வனத்துறை அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது புதுச்சேரிக்கு ஊசுட்டேரியில் இருந்து குடிநீர் எடுத்து செல்வது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். ஆய்வை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் புதுச்சேரியில் உள்ள அனைத்து துறைகள் குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் அதன் பின்னே நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கூறியவர் மக்கள் உங்கள் மீது அதிகமான நம்பிக்கை வைத்துள்ளனரே என கேள்விக்கு சிரிப்பு ஒன்றே பதிலாக அளித்தார். தொடர்ந்து பாகூர் ஏரியை ஆய்வு செய்ய அதிகாரிகளுடன் புறப்பட்டு சென்றார். ஊசுடு ஏரி ஆய்வின் போது அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் அதிகாரிகள் பலரும் உடனிருந்தனர். புதுச்சேரியில் நேற்றிரவு பெய்த கனமழையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி அடித்து செல்லப்பட்ட நபரை தீயணைப்பு வீரர்கள் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் நேற்று முன்தினம் இரவு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தொடர்ந்து கனமழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனிடையே மழை பெய்த போது ஜீவானந்தபுரம் மேட்டில் இருந்து இறங்கும் சாலையை இருசக்கர வாகனத்தில் கடக்க முயன்ற போது வெள்ளத்தில் அதே பகுதியை சேர்ந்த ஐயப்பன் என்பவர் அடித்து செல்லப்பட்டார். இதனையடுத்து அவரை நேற்று முதல் தற்போது வரை வாய்க்கால் செல்லும் அனைத்து பகுதிகளிலும் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து தேடி வருகின்றனர். மேலும் பொக்லைன் இயந்திரத்தின் மூலம் தூர்ந்துள்ள மண்ணை அப்புறப்படுத்தி தொடர்ந்து தீவிரமாக தேடி வருகின்றனர். நேற்று முன்தினம் இரவு கனமழையில் அடித்து செல்லப்பட்டவர் இதுவரை கிடைக்காத நிலையில் இரவு பகலாக தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் தேடி வருகின்றனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆசை காட்டி இணையவழி மோசடி அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி puducherry முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் சிக்கிய மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்த முக்கிய குற்றவாளிகள் மூன்று பேரை போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிக்கப்பட்டது. அவர்கள் மீது இந்தியா முழுவதும் பதினைந்து மாநிலங்களில் நூத்தி இருபத்தி ஆறு புகார்கள் விசாரணை நிலுவையில் உள்ளது. National crime reporting portal N C R B விவரப்படி நூத்தி இருபத்தி ஆறு புகார்களில் இரண்டு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் பொதுமக்கள் பணத்தை இழந்ததாக தெரிய வருகிறது. அவர் அவர்களுடைய நான்கு வங்கி கணக்குகள் மீதான விசாரணையில் ஏழு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் மோசடியாக அவர்கள் சம்பாதித்த பணம் அவர்களுடைய வங்கிகளுக்கு வந்துள்ளது. அவர்கள் மோசடிக்கு பயன்படுத்திய இருபத்தொரு வங்கி கணக்குகளின் விவரங்கள் இப்போது தெரிய வந்தது. அவற்றில் எவ்வளவு பணம் வந்துள்ளது என்ற விவரம் விசாரணையில் கண்டுபிடிக்கப்படும். எங்களுக்கு கிடைத்த நூத்தி இருபத்தி ஆறு புகார்களின் விவரங்களை சம்பந்தப்பட்ட மாநிலங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். வழக்கின் விசாரணையை மேற்கொண்டு அந்தந்த மாநில போலீசார் தொடங்குவார். நாளுக்கு நாள் நாடு முழுவதும் இணைய வழி மோசடி அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் இணைய வழியில் பணத்தை செலுத்தி ஏமாற வேண்டாம். வெளிநாடு வேலைவாய்ப்பு முதலீடு செய்தால் தினம் தினம் அதிக வருமானம், பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம், பொருட்களை குறைந்த விலைக்கு தருகிறோம், பிரபலமாக இருக்கக்கூடிய நிறுவனங்களின் பெயரை சொல்லி ஏமாற்றுதல் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் இணைய வழியில் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். மேலும் தினம் இணைய வழியில் ஏமாற்றப்பட்டதாக இருபதுக்கும் மேற்பட்ட புகார்கள் புதுச்சேரியில் மட்டும் வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். காரைக்கால் அருகே மாவட்ட ஆட்சியர் குறை தீர்ப்பு கூட்டத்திற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு தனது சொந்த செலவில் மாவட்ட ஆட்சியர் மதிய உணவு சமைத்து விருந்தளித்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் பல்வேறு கிராம பகுதிகளில் நேரடியாக சென்று மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் என்கின்ற திட்டத்தின் கீழ் பொதுமக்களின் குறைகளை மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்து வருகிறார். இந்த நிலையில் இன்று காரைக்கால் அடுத்த மானாம்பேட்டை கிராமத்தில் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து தங்களது பகுதியில் சாலை அமைத்து தர வேண்டும், குடிநீர் பிரச்சனைகள் மற்றும் மின் தட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் அளித்தனர். இதற்கு நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். இதனை அடுத்து இன்று நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தனது சொந்த செலவில் பொதுமக்களுக்கு மதிய உணவு தயாரித்து விருந்து அளித்தார். அப்பொழுது பொதுமக்களோடு அமர்ந்து மாவட்ட ஆட்சியர் உணவு சாப்பிட்டார். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களுக்கு தன் சொந்த செலவில் விருந்தளித்து மக்களோடு மக்களாக சாப்பிட்ட சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
puducherry Kamarajar சாலையில் உள்ள ஸ்ரீ வி என் எம் ஜுவல்லரியின் ஆடி மாத சிறப்பு விற்பனையின் ஒரு அங்கமாக சில்வர் ரிச் ஜுவல்லரியின் வெள்ளி நகை கண்காட்சி மற்றும் தள்ளுபடி விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான சந்திர பிரியங்கா குத்து விளக்கேற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஸ்ரீ வி என் எம் ஜுவல்லரியின் உரிமையாளரும் பங்குதாரருமான தண்டபாணி, வாணி தண்டபாணி, கார்த்திக், ஜனனி கார்த்திக் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் கடையின் வாடிக்கையாளர்கள், உறவினர்கள், நண்பர்கள் பலர் கலந்து கொண்டனர். கலைநயமிக்க டிசைன்களின் ஏராளமான வெள்ளி நகைகளை ஆகஸ்ட் பத்து முதல் பதினைந்து வரை இருபது சதவீத தள்ளுபடிகளில் விற்பனை செய்யப்படுகிறது. puducherry ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலின் அறுபத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழாவையொட்டி வெள்ளி மூஷிக வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா சென்ற விநாயகர் பெருமானை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். puducherry Manakula Vinayagar கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அறுபத்தி நான்காவது ஆண்டு பிரம்மோற்சவம் விழா விக்னேஸ்வர பூஜை கொடியேற்றத்துடன் ஒன்பதாம் தேதி காலை துவங்கியது. தினந்தோறும் விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். பிரம்மோற்சவ விழாவையொட்டி உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டு உட்புறப்பாடுடன் விநாயகர் பெருமான் வெள்ளி மூஷிக வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதன் திருவீதி உலாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டது விநாயகர் பெருமானை வழிபட்டு சென்றனர். வரும் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி திருத்தேர் வடம் பிடித்தலும், பத்தொன்பதாம் தேதி நர்த்தன கணபதி தேரடி உற்சவம் மற்றும் பௌர்ணமி கடல் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற உள்ளது.
ஆர்எல்வி பேரவைக்கு ஆதி திராவிட நலனி மாநில அமைப்பாளராக ரகோத்தமன் நியமனம். நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் அறிவித்தார். புதுச்சேரி ஆர்எல்வி ஜனநாயக பேரவையின் பழைய மாநில கமிட்டி கலைக்கப்பட்டு புதிய மாநில கமிட்டியின் முதல் மற்றும் இரண்டாவது பட்டியல் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏழு தொகுதி அமைப்பாளர்கள், மாநில மகளிர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி அமைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். இப்பொழுது மாநில ஆதி திராவிட நல அணியின் அமைப்பாளராக ரகோத்தமன் நியமிக்கப்பட்டுள்ளார். ஏம்பலம் தொகுதியை பூர்வீகமாக கொண்ட ரகோத்தமன் கோர்க்காடு பகுதியில் வசித்து வருகிறார். பல வருடங்களாக ஆர்எல்வி பேரவையில் பயணித்து வரும் ரகோத்தமன் அவர்களின் பிறந்த நாளான நேற்று பிறந்தநாள் பரிசாக ஆதி திராவிட அணியின் மாநில அமைப்பாளராக அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ரகோத்தமன் ஐம்பதாவது பொன்விழாவினை முன்னிட்டு மதியம் கோர்க்காடு ராமலிங்க அடிகளார் சபையில் பூஜை செய்து ஆர்எல்வி பேரவையின் ஏம்பலம் தொகுதி அமைப்பாளர் கோகுல் தலைமையில் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேரவையின் மாநில துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் மாஸ்கோ, பொருளாளர் கோமதி, ஆண்டாள், சுலோச்சனா, கௌரி மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ரகோத்தமன் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் மற்றும் சேர்மன் ஆகியோர் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தனர். அவர்களுடன் பூமா மாமு கழக மாநில செயலாளர் சிவகுமாரன், துணை செயலாளர்கள் ராதாகிருஷ்ணன், சுப்பிரமணியன், உதவி செயலாளர் ஆண்டாள், மாஸ்கோ கோமதி, சிவகுமார், ராகவன், கௌரி, சுலோச்சனா, கோகுல் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஜோஸ் ஆலுக்காஸின் அறுபதாம் ஆண்டு துவக்க விழா சிறப்பு சலுகைகள் அறிவிப்பு. ஜோஸ் ஆலுக்காஸின் அனைத்து கிளைகளிலும் அறுபதாம் ஆண்டு துவக்க விழா இன்று கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தீபிகா, மோனிஷா, பூங்குழலி, ரேகா ராஜசேகரன், இந்திரா ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்களுடன் கிளையின் மேலாளர் நிஜோ, துணை மேலாளர் மனோஜ் அம்பட், கணக்கு கிளை மேலாளர் சஜீஷ் மற்றும் வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். அறுபதாம் ஆண்டு விழாவையொட்டி சிறப்பு பரிசுகளாக ஆறு கார்கள், மெகா டிம்பர் பரிசு மற்றும் வாராந்திர வீட்டு உபயோகப் பொருட்கள், தங்க நாணயம் மற்றும் அனைத்து பர்ச்சேஸுக்கும் இலவச பரிசு வழங்கப்படும். இதர சலுகையாக வைரத்திற்கு இருபது சதவீத தள்ளுபடியும், பிளாட்டினத்திற்கு ஏழு சதவீத தள்ளுபடியும், வெள்ளி குறிப்பிட்ட நகைகளுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. இவ்விழா ஆகஸ்ட் ஒன்பது முதல் ஆரம்பம் என்று ஜோஸ் ஆலுக்காஸின் chairman Jose Alukka, managing director Varghese Alukka, Paul Alukka, John Alukka ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
காரைக்காலில் அரசு பள்ளியில் பயிலும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் கல்வித்துறை சார்பில் அரசு பள்ளியில் பயிலும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டம் தொடக்க விழா காரைக்கால் அடுத்த கோட்டுச்சேரி பாபுசி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன் கலந்து கொண்டு பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்வின் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன், ஏராளமான மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளில் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு விரைவில் இலவச மடிக்கணினி வழங்கப்படும் என்று கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பத்தை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி பூர்ணாங்குப்பம் பகுதியில் உள்ள அங்காள பரமேஸ்வரி கோவில் திடலில் நடைபெற்றது. புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு மாநில அளவில் நடைபெற்ற இப்போட்டியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று தங்களின் தனித்திறமையை வெளிப்படுத்தினர். ஆறு வயது முதல் பதினேழு வயது வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு வயது அடிப்படையில் நடைபெற்ற போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கோப்பை வழங்கி பாராட்டப்பட்டது. புதுச்சேரியில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டிய வாகன ஓட்டிகளுக்கு பரிசு மற்றும் இனிப்புகளை வழங்கி போக்குவரத்து போலீசார் ஊக்கப்படுத்தினர். புதுச்சேரியில் பொது போக்குவரத்து பயன்பாடுகள் குறைவாகவும் இருசக்கர வாகனம் பயன்படுத்துவோர் எண்ணிக்கை மிக அதிக அளவில் உள்ளது. மோட்டார் சைக்கிள்களில் வரும் பலர் ஹெல்மெட் அணியாமலும் சாலை விதிமுறைகளை பின்பற்றாமல் செல்கின்றனர். இதனால் ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தை வாகன ஓட்டிகளிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் ரெட் கிராஸ் சொசைட்டி மற்றும் போக்குவரத்து போலீசார் அரியாங்குப்பம் சந்திப்பில் ஹெல்மெட் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மேற்கொண்டனர். அப்போது துண்டு பிரசுரங்களை வழங்கி ஹெல்மெட் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு பரிசுகள் மற்றும் இனிப்புகளை வழங்கி ஊக்கப்படுத்தி பாராட்டினர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஊசுடு பாகூர் ஏரிகளை நேரில் ஆய்வு செய்த கவர்னர். புதுச்சேரி நீர் ஆதாரத்தை பெருக்க நடவடிக்கை. மழைநீரில் அடித்து செல்லப்பட்டவரின் நிலை என்ன? இரண்டு நாட்களாக தேடும் பணி தீவிரம். புதுச்சேரி நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டி. புதுச்சேரி தமிழகத்தை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.